அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் Amana Fardhan. பாதையில் நாமும் போகையிலே பார்த்து கவனமாய் சென்றிடுவோம். வீதி ஒழுங்கை பேணி நிதம் விபத்திலிருந்து காத்திடுவோம். நண்பர்களே, நான் இந்த பாடலடிகளை பாடும்போது உங்களுக்கு தரம் 4 தமிழ் புத்தகத்தில் 4ஆம் அலகு களிப்போடு பயணம் செய்திடுவோம் என்ற பாடல் உங்களது ஞாபகத்தில் தட்டியிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். வீதியில் செல்லும் பாதசாரிகளாகிய நாமும் வாகன ஓட்டுநர்களாகிய சாரதிகளும் சில ஒழுங்கு விதிமுறைகளை கற்றிருக்க வேண்டும். அந்த ஒழுங்கு விதிமுறைகளையும் அந்த குறியீடுகளையும் நாம் இங்கு பார்க்க போகிறோம். சிறுவர்கள் கடக்கும் இடம், பாதசாரிகள் கடக்கும் இடம், பேருந்து தரிப்பிடம், வாகனம் நிறுத்தும் இடம், முன்னால் இடப்பக்க வளைவு, முன்னால் வலப்பக்க வளைவு, முன்னால் பாதுகாப்பான புகையிரத கடவை, முன்னால் பாதுகாப்பற்ற புகையிரத கடவை, இடப்பக்கம் திரும்ப தடை, வலப்பக்கம் திரும்ப தடை, வாகனம் நிறுத்த தடை, ஒலி எழுப்பு தடை. சில வீதிகளில் நாங்கள் ஒளி சமிஞ்ஞை விளக்குகளை கண்டிருப்பீர்கள் நீங்கள். அந்த ஒளி சமிஞ்ஞை விளக்குகளை நாம் இன்று பார்க்க போகிறோம். முதலாவது சிவப்பொலி ஒளிர்ந்தால் நிறுத்துக, மஞ்சள் ஒளி ஒளிர்ந்தால் தயாராகுக, பச்சை ஒளி ஒளிர்ந்தால் செல்க. சிவப்பொலி கண்டால் நின்றிடுவோம், மஞ்சள் ஒளியில் உசாராவோம், உவக்கும் பச்சை ஒளி கண்டால் உவகை கொண்டு புறப்படுவோம். நன்றி.